Trending voice நேயர்களுக்கு வணக்கம். இன்று இந்த நிகழ்ச்சியில், இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறது வந்து கெரியர் கவுன்சிலிங். பத்தாவது மற்றும் பனிரெண்டாவது வகுப்பு தேர்வு எழுதிய மக்கள் அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து அஹ், எப்படி வந்து ஒரு வருட நியூ- புது வருடம் அப்படின்றது ஜனவரி ஒன்றிலிருந்து துவங்குகிறது. ஏப்ரல் ஒன்றிலிருந்து சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கான இந்த கல்வி ஆண்டு அப்படின்றது துவங்குது. எல்லாருமே வந்து இப்போ தான் எக்ஸாம்ஸ் எழுதி முடிச்சிருப்பாங்க. போர்டு எக்ஸாம்ஸு, டென்த்து, டுவெல்த்து இந்த மாதிரி எக்ஸாம்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் எல்லாருக்குமே ஒரு டாக் ஆஃப் the டவுனாக இருந்துகிட்டே இருக்கும். அஹ் என்ன படித்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்க வந்து பலவிதமான ஒரு ஹை பொசிஷனில் இருந்தாலும் சரி, பணக்காரங்களாக இருந்தாலும் ஏழைகளாக இருந்தாலும் எல்லாருமே வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம், நம்ம குழந்தைய என்ன படிக்க வைக்க போகிறோம், எந்த படிப்பில் சேர்த்தா அவங்களுக்கு எந்த மாதிரியான அஹ், வாய்ப்புகள் இருக்கும், நல்ல விதமாக சம்பாதிக்க முடியும், அப்ராட் ஸ்டடீஸ்க்கு எப்படி போக முடியும், இந்த மாதிரி பலவிதமான கொஸ்டின்ஸ் வந்து அவங்களோட மைண்டில் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரே ஒரு காரணம் என்ன அப்படின்னு சொல்லணும்னா, மக்கள் வந்து எல்லாருமே மார்க்ஸ் ஓரியன்ட், அதாவது மதிப்பெண்களை மிகைப்படுத்தி அதை பேஸ் பண்ணி தான் போகிறாங்களே. பிள்ளைகளும் வந்து படிக்கும் காலங்களில் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பெற்றோர்களுக்காக ஒரு கோர்ஸ் எடுக்க வேண்டியது, தன்னுடைய ஹாபி கோர்ஸை நிறைவேற்றிக்க வேண்டியது, படித்தா இந்த கோர்ஸ் படித்தா இதில் நல்ல சம்பளம் வரும் அப்படின்றதுக்காக அந்த கோர்ஸை பண்ண வேண்டியது, இப்படி வந்து மற்றவங்களுக்காகவே தங்களுடைய திறமைகளை தங்களுக்குள்ளேயே புதைத்து விட்டு அவங்க மற்றவர்களுடைய எண்ணங்களையும் அவங்களுடைய ட்ரீம்ஸையும் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்காகவே போயிட்டே இருக்காங்க. இந்த வாழ்க்கை பயணம்ன்றது கிட்டத்தட்ட ஒரு ரோட் not taken மாதிரி தான். அதாவது ஒரு பாதையை சூஸ் பண்ணி அவங்க வந்து போயிட்டதுக்கப்புறம் மறுபடியும் திரும்பி வந்து இன்னொரு பாதையை சூஸ் பண்ணுறதுன்றது ரொம்பவும் கஷ்டம். இப்போ நான் முப்பத்தி மூன்று வருடங்களுக்கு மேலே கல்வித்துறையில் இருந்துட்டு இப்போ வந்து இல்லை நான் இந்த துறையை எனக்கு வந்து பிடிக்கல, நான் வேற துறைக்கு போக போகிறேன் அப்படின்னு சொன்னால் மறுபடியும் நான் அங்கே ஏபிசிடியிலேருந்து தான் கற்றுட்டு வர மாதிரி இருக்கும். அதை மாதிரி இல்லாமல் மக்கள் வந்து, அதாவது மாணவர்கள் தங்களுடைய திறமைகளுக்கு ஏற்ப அவங்களுக்கு எந்த துறையில் அவங்க வல்லுநர்கள் அப்படின்றத ஒரு ஸ்வாட் அனலைசேஷன் மூலியமாக அவங்க தன்னை முதல் அறிந்து கொள்ள வேண்டும். காம்படிஷன் அப்படின்றது மற்றவங்களோட கிடையாது. மற்றவங்க பக்கத்தில் நம்ம உட்காந்து அவங்க வந்து நூற்றுக்கு நூறு வாங்குறாங்க, நம்ம நூற்றுக்கு நூறு வாங்கலை அப்படின்றது கிடையாது. ஏன்னா ஐந்து விரல்களும் ஒன்றா இருக்க போகிறது கிடையாது. அவங்கவுங்களுக்கான ஒரு தனித்திறமைன்றதும் இன்பில்ட் பொட்டென்ஷியல் ஸ்கில் அப்படின்றது இருக்குது. இதை வந்து அவங்க குறிவைத்து தன்னுடைய திறமைகளை வளர்த்து கொள்வது. அதாவது என்னதான் நீங்கள் நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கினாலும், என்ன டிகிரி வாங்கினீங்கனாலும், உங்களை வந்து ஒரு இன்டர்வியூவில், ஜாபில், ப்ரொஃபைலில் உங்களை வைக்கணும் அப்படின்னும் பொழுது அங்கே உங்களுடைய திறமைகளை பார்த்து தான் உங்களுக்கு மதிப்பிட்டு உங்களை வந்து அங்கே ஜாயின் பண்ணுவாங்க. ஏன்னா நூற்றுக்கு நூறு மார்க் எடுக்கிற, நல்ல மார்க் எடுக்கிற எல்லாருக்குமே வேலை கிடைக்குதுன்னு சொல்லும்பொழுது அங்கே வேலை இல்லாத தன்மையே அங்கே இல்லாமல் போயிடும். அதனால் உங்களுடைய திறமைகள் என்ன அப்படின்றத உணர்ந்து நீங்கள் போகணும். இப்போ டென்த் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு சயின்ஸ் ஸ்ட்ரீம் இருக்கும். அதாவது எம்பிசி அப்படின்னு சொல்லக்கூடிய மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரின்றது ஃபஸ்ட் குரூப்பாகவும் அது கூட நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸும் இருக்கும். அடுத்து பியூர் சயின்ஸ் அப்படின்னு சொல்லும்போது செகண்ட் குரூப்பாக அது கருதப்படுகிறது. அதில் வந்து எம்பிசிபி இருக்கும், பயாலஜியும் இருக்கும். அதை எடுத்தீங்கன்னா நீங்கள் நீட்டு துறைகளுக்கு போகலாம். நான் வந்து நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி நீட் எக்ஸாமினுடைய சீஃப் அப்சர்வராக இருக்கேன். நீட் எக்ஸாமினுடைய கேள்வித்தாள்கள் மற்றும் ஃப்ளையிங் ஸ்குவாட் இதிலெல்லாம் நம்ம போய் அனலைஸ் பண்ண வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. ஸோ அந்த மாதிரி நீட் எக்ஸாம்ஸை எழுதுனா நம்ம எப்படி பண்ணலாம். அடுத்து தேர்ட் குரூப்புன்றது வந்து உங்களுக்கு அடுத்து வந்து காமர்ஸ் குரூப்பு, காமர்ஸ் குரூப் எடுத்துக்கலாம். அதில் வந்து எக்கனாமிக்ஸு, க அக்கௌண்டன்சி, காமர்ஸ், மேக்ஸ் இப்படி இருக்கும். ஸோ மேக்ஸ் இல்லாமல் நம்ம வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ், எக்கனாமிக்ஸ் இல்லாமல் கம்ப்யூட்டர் சயின்ஸும் எடுத்துக்கிற மாதிரி ஒரு சில கோர்சஸ் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வெக்கேஷ்னல் கோர்சஸ். இப்போ நீங்கள் லிட்ரேச்சர் படிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் வந்து சோஷியல் சயின்ஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலும் நம்ம பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த துறையை தேர்ந்தெடுக்க போகிறீங்க, கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் குவிந்து கிடைக்கிறது. ஆனால் அந்த வேலை வாய்ப்புகளை தேடுவதற்கு கரெக்டான ஒரு வாய்ப்பு நம்மக்கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அதே மாதிரி இந்த கோர்சஸ் எல்லாத்தையும் நம்ம எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூஜி அண்டர் கிராஜுவேட் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம வகுப்புகளுக்கு போனோம்னா நான்கு ஆண்டுகளாக இன்றைக்கு நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி மூலியமாக நமக்கு இருக்குது. இந்த ஆண்டில் வந்து any time entry, any time exit அப்படின்ற ஒரு புதிய ஒரு கொள்கையை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது நீங்கள் ஃபஸ்ட் இயர், செகண்ட் இயர் ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்கள் அந்த வேலையை விட்டு, அந்த படிப்பை விட்டு நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கண்டினியூடுன்னு இல்லாமல் அந்த ரெண்டு வருடங்கள் முடித்ததுக்கான அந்த சர்டிஃபிகேட்டுன்றது உங்கள் கையில் இருக்கும். அதை வைத்து உங்களுக்கு தகுதியான ஒரு வேலையை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். என்னதான் வந்து லேர்னிங் is for earning அப்படின்னு நம்ம சொன்னாலும் எல்லாருமே அதில் கரெக்டாக ஏர்ன் பண்ணுறாங்களா? ஏன்னா படிக்காதவர்கள் கூட இன்றைக்கி ஒரு சிஇஓவாக, ஒரு சேர்மனாக, ஒரு பள்ளிகளுக்கோ கல்லூரிகளுக்கோ இல்லை ஒரு பிஸ்னஸுக்கோ இருந்து அவங்க இன்னும் நல்லா முன்னேறி போயிட்டே இருக்காங்க. ஏன்னா நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் எடுக்கக்கூடிய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா அவங்களது கான்செப்ட் டெஃபினிஷன் ஃபார்முலா மட்டும்தான் அவங்களுடைய குறுகிய கண்ணோட்டத்தில் அவங்க வந்து வாழ்க்கையை பார்த்துட்டே இருக்காங்க. இப்போது ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ் எடுக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் இன்றைக்கி அவங்க வந்து முன்னேற துடித்த ஒரு சமுதாயமாக இருந்து அவங்க பலவிதமான புதிய யுக்திகளை கையாண்டு வழியில் வந்துட்டே இருக்காங்க. அதாவது வெரி சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னீங்கன்னா, உங்களுக்கு ஸ்விம்மிங் தெரியும், நீச்சல். ஆனால் உங்களுக்கு நீச்சல் தெரிஞ்சு பயிற்சி பயிற்சியாளர்கள்கிட்ட போய் கற்றுக்கிட்டு பலவிதமான பயிற்சிகளை கற்றுக்கிட்டு மெதுவாக இதில் நம்ம குதிக்கலாமா வேணாமா அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லேருந்து வர்ற மக்கள் உடனடியாக அதில் குதிச்சிருவாங்க. குதிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அவங்க ஸ்விம்மிங் பண்ணவே கற்றுக்குவாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்மளுடைய சமுதாயத்தில் இருந்துகிட்டே இருக்குது. யார் வெற்றி பெறுகிறோம் அப்படின்றது வந்து நீண்ட நாள் அந்த வெற்றியை நிலைப்படுத்தி கொண்டு இருக்கிறோம்ன்றது தான் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதனால் இதில் ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் இந்த அண்டர் கிராஜுவேட் கோர்ஸில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ப்ரொஃபஷனல் கோர்சஸ் நிறைய இருக்குது. ஆர்ட்ஸ் ஆர்ட்ஸ் எடுக்கணுன்னாலும் நீங்கள் எடுக்கலாம். இல்லை இன்ஜினியரிங் கோர்ஸ் படிக்கணும்னா ஐஐடி ஜேஇ நம்ம முடித்து ஒரு ஒரு ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷனை எழுத வேண்டியிருக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் லா படிக்கணுன்னாலும் படிக்கலாம், மெடிக்கல் எடுத்து படிக்கணுன்னாலும் படிக்கலாம், இல்லை ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ் இருக்குது. இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் உங்களுக்கு போயிட்டுருக்க ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏஐ தொழில்நுட்ப கல்விகள், அதாவது ரொபோட்டிக், மீடியா, ஜேர்னலிசம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஏஐ கோடிங் இருக்குது இல்லையா, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து மக்கள்கிட்ட அதிகமான வரவேற்பு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைய சமுதாய மக்கள் முழுவதுமே வந்து ஒரு மொபைல் கருவி மூலிமா விளையாட்டை நோக்கி எதிர்கொண்டு இருக்கிறதுனால வீடியோ கேமிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயமான கோர்சஸும் இன்றைக்கி வெளிப்படையாக இருக்குது. இப்போ நான் வந்து அப்போலோ பேராமெடிக்கல் அண்ட் நர்சிங் கவுன்சிலில் இருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோர்சஸ் இருக்குது, paramedical, nursing, non paramedical courses. இப்போ நீங்கள் ஒரு ஜேர்னலிசம் அப்படின்னு எடுத்தீங்கன்னாலும் அதில் வந்து குறிப்பாக உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபத்தைந்து கோர்சஸ் இருக்குது. அந்த மாதிரி நம்மளுடைய எந்த ஒரு மெயின் கோர்ஸை நம்ம சூஸ் பண்ண போகிறோம், நம்மளுடைய வேலைக்கு எந்த அளவுக்கு அது நமக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்றத புரிஞ்சு தெரிஞ்சு படித்தோம்னா கண்டிப்பாக அங்கே நமக்கு சக்ஸஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து உங்களுடைய பேரண்ட்ஸ் சொன்னாங்க, இல்லை உங்களுடைய பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் இவங்கெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதாவது ஒரு கோர்ஸ் எடுத்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு ஆர்வமும் கம்மியாக இருக்கும், உங்களுக்கான திறமைகளையும் அதில் வளர்த்து கொள்ள முடியாது. அதனால் முதல்ல நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கும் போது இதை தான் நான் செய்ய போகிறேன்னு ஸ்ட்ராங்காக சொல்லாமல் ஒரு கோர்ஸ் எங்களை மாதிரி கல்வி அனுபவம் மிக்க கல்வியாளர்களை தேர்ந்தெடுத்து அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு கவுன்சிலிங்க்கு உட்காரும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான பிக்சர் கிடைக்கும். பிளேஸ்மெண்ட் என்கொயரி, கரியர் கவுன்சிலிங் எல்லா இடத்துலையுமே கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணக்கூடிய ஒவ்வொரு காலேஜ்லேயுமே கூட உங்களுக்கான கரியர் கவுன்சிலிங் இருக்கும். அதனால் அதை நீங்கள் புரிஞ்சு படிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை ஒளிமயமானதாக இருக்கும். உங்களுடைய ஸ்டடி அப்ராட் ப்ரோக்ராமில் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் இருந்தீங்கன்னாலும் நீங்கள் வந்து அதுக்கான துறை வல்லுநர்களை சார்ந்து அவர்களை அணுகும்பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வெளிச்சமான ஒரு பாதை கிடைக்கும். ஸோ அந்த பாதையை நீங்கள் முன்னேறி போயிட்டே இருக்கும்போது உங்களுக்கான வெற்றின்றது அங்கே நிச்சயமாக இருக்கும். இதில் hotel management, event management, cyber crimes, இது மாதிரி பலவிதமான கோர்ஸ் இருக்குது. இப்போ நீங்கள் சயின்ஸில் மெடிக்கல் நீங்கள் எடுத்தீங்கன்னாலும் கூட நம்மளுடைய பாடி பார்ட்ஸை வந்து முழுசாக பிரித்து போட்டு டென்டலுக்கு தனியாக, ஐக்கு தனியாக, அந்த ஐக்குள்ளேயே வந்து ரெஜி இதுக்கு தனியான்ற மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி எந்த கோர்ஸ் நமக்கு பயனளிக்கும், எந்த கோர்ஸ் மக்கள் மத்தியில் அதிக விழிப்புணர்வை ஏற்படுது, லைஃப் ஸ்கில்ஸை நம்ம வளர்த்துக்கிறதுக்கு எது ரொம்ப பிரயோஜனமாக இருக்குன்றதை தெரிந்து நம்ம படிக்கும் பொழுது நம்மளுடைய வேலைவாய்ப்புகளுக்கான ஸ்கில்லும் அங்கே நிறைய பாதைகள் இருக்கும். அதை நம்ம தேர்ந்தெடுத்து போகும்போது இந்த கெரியர் கவுன்சிலிங்ன்ற ஒரு நாங்கள் கொடுக்குற இந்த அட்வைஸுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அதனால் மதிப்பெண்களை மட்டும் பார்க்காம உங்களுடைய சுய ஸ்கில் டெவலப்மெண்ட், திறமைகளை வளர்த்து கொள்வதற்கு எந்த துறை உங்களுக்கு துறை வல்லுநர்களாக ஆக்க காத்திருக்கிறதோ அதை நீங்கள் நோக்கி பயணம் செய்யுங்கள். உங்களுடைய வெற்றி நிச்சயம். லட்சியம் எங்கே இருக்கிறதோ அங்கே ஏற்றம், அலட்சியம் எங்கே இருக்கிறதோ அங்கே ஏமாற்றம். நன்றி, வணக்கம்.